அதனாலே நான் என்ன என்ன செய்வேன்?
ஆ
என்னுடைய கணவனிடத்தில் சென்று எனக்கு கொடுத்த சாபத்தை போலவே அவருக்கு நான் ஒரு பொல்லாத சாபத்தை கொடுக்க போகிறேன்.
ஆ அப்படியா?
போலாமா?
சரி அம்மா.
அது மட்டும் இல்லாம அறிவியல் சபையர்களே, கேட்டு கொடுப்பது மனித குணமா, கேட்காமலே கொடுப்பது தேவகுணமா?
ஆமா, தெய்வ குணம்.
அப்படியேப்பட்ட உள்ளூரை சேர்ந்த ஊர் பொதுமக்கள், அதாவது ஒரு கல்லை பார்த்தோம்னா கல் என்று நினைத்தால் அது கல்லு தான்.
கல்லுதான்,
ஆனா அது கடவுள்னு மனசார நினைச்சோம்னா அது சக்தியுள்ள கடவுளை சொல்லுவாங்க.
அது கடவுள். ஆ
அதனால எனக்காக இல்லாவிட்டாலும் பத்திரகாளி என்று சொல்லக்கூடிய காளியம்மன் அம்மன் அவ அவதாரத்தோடு வந்திருப்பதனாலே இந்த காளியம்மனுக்காக பார்க்கக்கூடியவர்கள் பத்து இருபது ஐம்பது என்று சொல்லி காணிக்கைகளை அன்போடு வாரி வாரி வழங்கினார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அப்படி அன்பளிப்பு செய்த அனைத்து குடும்பங்களும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று கண்டாதி கண்டமாக வந்தால்படிக்கு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று இதோ நம் காக்கும் தெய்வமாகப்பட்டு இந்த முனியப்பனுடைய கிருபையாலும் அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கிருபையாலும் மாரியம்மனுடைய கிருபையாலும் காளிகாதேவர்கள் பெற்று அனைத்து குடும்பங்களும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆ
ராமோ ஜெயம்.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ இப்ப என்ன பண்ண போறீங்க?
அதனாலே இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
ஆ
வனத்தில் இருக்கக்கூடிய வனபத்திரகாளியாக இருக்கக்கூடிய நான் இப்பொழுதே கொடுமுடி கைலாங்கிரி என்னுடைய கணவரை சந்திக்க வேண்டும்.
ஆ சரி, ஆகட்டும்மா.
வா போகலாம்.
இதோ
இப்பதான் இழிச்சு வாயா
நந்தீஸ்வரா, இருந்த நாளும் உமையவள் சக்தியானவள் என்னை தரைக்குறமாக பேசிவிட்டாள்.
சாமி. ஆ ஆ ஆ ஆ அடே என்னால் படைக்கப்பட்ட ஈசனே அப்படின்னு சொல்லிடுச்சு.
அவளுக்கு நான் சாபத்தை கொடுத்து விட்டேன். இப்பொழுது உண்மைதான், கேவலமாக பேசிவிட்டார்.
ஆ
இருந்தாலும் சின்ன பொண்டாட்டி இருக்கிறான்.
ஆ யாரு?
யாரு? கங்காதேவி இருக்கிறா.
ஆ ஆ அட கூத்தியா, தலை மேல கூத்தியா?
அவளுக்கு தான் சாபத்தை கொடுத்துட்டோம்.
ஆ ஆ என்னது?
ஓ எப்படி விடும் தெரியுமா? கங்காதேவி என்று சொல்ல வேண்டும் சொல்லி வருகிறீர்கள்.
ஆ ஆ
அந்த கங்காதேவியும் இன்றைய தினத்துல பூலோகத்துல இறக்கி அவளும் நானும் ஒன்னா இருந்தால் இந்த உலகம் எப்படி இருக்கும்?
ஆ ஆ அப்படி. அடே அப்பா, கிளி கொஞ்சது நாய் நக்குதுன்னு இருக்கும்.
ஏன்னா கங்காதேவி அவ்வளவு ஒரு கேவலமாகி விடுது அவனுக்கு.
சூப்பரா இருக்குங்க.
அதனாலே இன்றைய தினத்தில் இந்த கங்காதேவியா இந்த சிவனும் நாங்க ரெண்டு பேருமே ஒரு இது பண்ண போறோம்.
எது
கணவனும் மனைவி ஒன்னாக சேர போறோம்.
அப்படின்னா
அப்படின்னா என்ன பண்றது?
தெரியலையே.
கணவனும் மனைவியும் ஒன்னாக சேர வேணும்டா.
ஏன் இத்தனை நாள் எதிரியாவ இருந்தீங்க?
எதிரியாயிரடா.
ஆ
கங்கையை தலைமையில வச்சிருக்கிற கங்கா தேவி கீழே பூலோகத்துல இறக்க போகிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
அவள் அங்கே கோபமானால் ஆதிபராசக்தி, அவள் ஆதிபராசக்தி, அவள் கோபமானால் ஆதிபராசக்தி.
அவள் அங்கார கோபமானால் ஆதிபராசக்தி. ஆமா ஆதிபராசக்தி. ஆவேச கோபமானால் ஆதிபராசக்தி. அவள் அங்கார கோபமானால் அங்கார கோபமானால் ஏ அங்கார கோபமானால் ஆதிபராசக்தி. ஆவேச கோபமானால் ஆதிபராசக்தி. கைலாயத்தில் இருந்தால் ஏ கைலாயம் தான் இருந்தால் ஏ கைலாயம் தான் இருந்தால் ஆதிபராசக்தி. ஈசனையும் தேடிய ஆதிபராசக்தி. அந்த கைலாயத்தான் நடந்தால் ஆதிபராசக்தி. அவள் ஆதிபராசக்தி. அந்த பரமனையை தேடி சென்றால் ஆதிபராசக்தி. இதோ தேடி செல்கிறேன்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது, இந்த சிவபெருமானுக்கு கனா பூதங்களாம் இருக்கிறது,
என்னங்க? ஆ
ஆமா ஆமா.
எனக்கு காவலாக இருப்பாங்க.
ஆ ஆ ஏங்க
இந்த தினத்திலே இது ஒரு பெண், நீ அவனுக்கு காவலாக வந்திருக்கிறாய்,
இந்த அம்மாவை பார்த்தா கனா பூதம் மாதிரி தெரியுது உங்களுக்கு.
எனக்கு காவலாக வந்திருக்கிறது.
ஓஹோ, கனா பூதம் இப்படிதான் இருக்கும்.
உம் வாழ்க வாழ்க வாழ்க.
ஆ
இருந்தாலும் இந்த தினத்திலே இந்த சிவனுடைய சொத்து இருக்கிறது.
என்னது என்னதப்பா?
இந்த சிவனுடைய சொத்து என்ன?
என்ன?
கஞ்சா.
ஆமா.
அதை அடிச்சிட்டு சற்று நான் ஓய்வெடுக்கலாம் என்று சொல்லி இருக்கிறேன்.
ஆ அது எப்படி ஓய்வு எடுப்பீங்க?
கஞ்சா குடிச்சிட்டு தான் ஓய்வு எடுக்கணும்.
அட இல்லைங்க, இன்னொரு சமாச்சாரம் சொன்னீங்கல்ல, மேல என்னமோ வச்சிருக்கிறேன்னு சொன்னீங்களே.
என்னது? ஆ, அத அந்த கங்காவை அடிச்சிட்டு, கஞ்சா அடிச்சிட்டு அந்த கங்கை கங்கா தேவியை பூலோகத்தில் இறக்கி
ஆ ஆ ஆ ஓஹோ, சரசு உல்லாசமா இருப்பீங்க.
அரசு வேணுமா?
ஆமா ஆமா
இந்நேரத்துக்கு எங்க போற?
சரசுலப்பா ஒரு சந்தோஷமாக இருக்க வேணும்.
ஆமா ஆமா ஆமா.
அடே ஈசனே!
பகுட்டு அப்படியே புட்டு போடுவேன் தெரியுமா? யார் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறார்?
ஆனா பூதங்களெல்லாம் பேர் சொல்லி அழைக்கிறது.
அடியே சிவன் என்று பேசுகிறா?
அடே ஈசனே என்று கூடுவேன்,
ஆமா,
ஆ
இன்னும் அடே பரமேசனே என்று கூட கூடுவேன்.
என்ன ஒரு அநியாயம்! ஒரு
பார்க்கிறாயா?
ஆ, என்னிடத்தில் இருந்த சோனாயுதம் உன்னிடத்தில் இருக்கிறது.
எல்லாமே என்னுடைய சக்தி தான்.
சத்யா
உன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து சக்தியும் நான் தான்.
நீயா?
நான் யார் என்று உண்மையாக உங்களுக்கு தெரியவில்லையா?
யார் நீ?
நான் தான் உங்களுடைய அன்பு மனைவி.
என்னுடைய மனைவியா?
ஆமா,
கொண்டாட்டிங்க.
உமையவளா
தாலியே கட்டிய மனைவிங்க.
சத்தியா?
ஆ
சூரிய பிரகாசம் போலவே உமையவள் சக்தியானவள் எவ்வளவு ஒரு அழகா இருப்பா.
ஆமா. ஆ
அப்படியாப்பட்ட உமையவள் சக்தியானவள் எங்கே?
ஆ
நீ இருப்பது எங்கே? என்னிடத்துல வந்து நான் தான் சக்தி என்று பேசுகிறாய். இதே வெடிக்க மாட்டேங்குது, இதே வெடிக்க மாட்டேங்குது.
ஓஹோ,
ஆச்சரியமா இருக்கு. இதை எடுத்து வைத்து விடலாம்.
ஆ
கணா போதுமே.
என்னை பார்த்தால் உனக்கு நிச்சயமாக உன்னுடைய மனைவி என்று தெரியவில்லையா?
மனைவியா?
சுவாமி
மனைவியா?
பிராணபதி,
எப்படி நீ எனக்கு மனைவி தெரியலையே.
தெரியவில்லையா? சற்று முன்பு உலகத்திலே சிவம் தான் பெரிது என்று நீங்க சொன்னீங்க, சக்தி தான் பெரிய என்று சொல்லுடைய மனைவியாகப்பட்ட பார்வதி சொன்னபோது கட்டிய கணவன் கூட பாராமல் மரியாதை இல்லாமல் பேசியபடியாலே என்னுடைய இடபாகத்தை விட்டு போ, பார்வதியாக இருக்கும் நீ பத்திரகாளியா போ என்று சாபத்தை கொடுத்தீர்கள் அல்லவா?
ஆ ஆமா ஆமா ஆ ஆமா. ஓ,
ஆ
உமையவர் சக்திக்கு நான் சாபத்தை நான் கொடுத்தேன்.
அந்த சாபம் தான் பழித்து
ஆ
ஆ
பார்வதியாக இருக்கக்கூடிய நான் இப்பொழுது பத்திரகாளியாக வந்திருக்கிறேன்.
ஆ
இது வேற இருக்குதப்பா.
மிகவும் சந்தோஷப்பட்டேன்.
பாம்புகளையுமா? என்னங்க
சிரிங்கப்பா சிரிங்கப்பா, சிரிகள் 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 சிரிகள்.
ஏங்க உங்களுக்கு தான் சிரிப்பு வருது, நீங்க சிரிக்கிறீங்க, எங்களை எதுக்கு சிரிக்க சொல்றீங்க?
ம் ஆமா, இருந்தாலும் ஒரு ஆண்டு காலமாக மனபத்திர காலியாக போகணும்னு சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டேன் அல்லவா?
ஆ
ஆமா.
அங்கதான் நீ போக வேணும், இங்க எதுக்கு நீ வந்திருக்கிறாய்?
ஆ அரே ஈசனே, ஆமா, கட்டிய கணவனை வாடி போடி என்று மனைவி என்று பாராமல் பேசுகிறாய் அல்லவா?
மறுபடியும் அடியே ஈசனை பேசுகிறாய். ஏ
ஆ
ஆமா.
அதே போல எனக்கு அந்த உரிமை இருக்குது.
ஓஹோ.
எப்பொழுது என்னுடைய இடபாகத்திலே பாதி உடம்பு கொடுத்தையோ நீ என்னை வாடி போடி என்றால் நானும் உன்னை வாடா போடணும்னு சொல்லுவேன்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா
அந்த அளவுக்கு ஆயிட்டியா நீ?
அந்த அளவுக்கு ஆகி
ஆமா
ஒரு ஆண்டு காலமாக பிரிந்த உடனே இவ்வளவு ஒரு கோமனுக்கு வந்து விட்டதா?
இப்போதான் பிறந்த மாதிரி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துருச்சு.
ஆமா. இதோ நான் உனக்கு எப்படி கட்டிய மனைவின் கூட பாராமல் எனக்கு சாபத்தை கொடுத்தாரே அது போல பதிலுக்கு பதில், ரத்தத்திற்கு ரத்தம், சாபத்திற்கு சாபம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
எனக்கு நீங்கள் கொடுத்த சாபத்தை போல நான் உனக்கு ஒரு சாபத்தை இப்பொழுது கொடுக்க போகிறேன்.
ஆ உன்னால் முடியவே முடியாது. நீ ஒரு பெண்.
ஆ
பெண் கொடுத்தால் அந்த சாபமானது பழிக்கவே பழிக்காது.
ஓஹோ
இந்த சிவபெருமான் நான் கொடுத்தால் அந்த சாபமானது பழிக்கும்.
ஓஹோ, இந்த சிவபெருமான் கொடுத்தால்தான் பலிக்கும் என்று சொன்னாய் அல்லவா?
ஆமா, பழிக்கும். ஆ
அந்த சாபத்தை கொடுக்கும் பொழுது பலிக்க வேண்டும் என்றால் அந்த சக்தி இருக்க வேண்டும்.
ஓஹோ.
சக்தியே உன்னை விட்டு பிரிந்து விட்டாய் அல்லவா?
ஆமா.
அப்ப நீ கொடுக்கிற சாபம் எங்க பலிக்க போகுது?
அதனால் ஏ
அதனாலே சக்தியின் மொத்த வடிவமே நான் இங்கு ஒன்றாக சேர்ந்து விட்டேன்.
ஆமா.
ஆமா
நான் இட்டால் வரம், கொடுத்தால் சாபம்.
ஏ
அதனாலே உனக்கு சாபம் கொடுக்கலாம் என்று வந்திருக்கிறேன்.
வனபத்திரகாளி, என்னதான் எனக்கு சாபத்தனை கொடுக்க போற?
பெண் என்றால் அரே சாதாரணமாக பெண் தானே நீ என்று பியாசனமாக பேசிவிட்டாய் அல்லவா?
ஏ ஆமா.
இந்த உலகத்திலே ஒரு ஜீவனாகப்பட்டது பிறக்க வேண்டும் என்றால் பெண்ணால் நினைத்தால் தான் முடியும்.
ஏ ஆமா. சரி,
பெண் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஆவதும் சரி அழிவதும் சரி, ஒரு பெண்ணாகப்பட்ட இந்த உலகத்திலே ஒரு நடக்கின்ற காரியத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று நினைத்தால் அதை எப்படி நிறுத்தி விடுவாள்.
ஆமா. ஏ ஏ சரி.
நடக்காத காரியத்தை எப்படியாவது நடத்த வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அவள் எப்படியும் நடத்தி விடுவாள்.
ஏ ஆமா.
ஆமாங்க.
நலமே செய்கிறாள்.
அதனால பெண் என்று நினைத்து விட்டால் அது யாராலையும் மாற்ற முடியாது.
ஆமா. முடியாது.
அதனாலே உனக்கு என்ன சாபத்தை கொடுக்க போகிறேன்?
அதனாலே என்ன?
என்னை ஒரு ஆண்டு காலமாக பிரிந்து பத்திரகாளியா போன்று சாபத்தை கொடுத்து விட்டாய் அல்லவா?
ஏ ஏ
நான் போன பிறகு உன்னுடைய இரண்டாவது மனைவி கள்ளக்கூத்தியா அந்த சண்டாளி சக்கால் அத்தி
ஆமா.
கங்காதேவி.
கங்கையா கங்கா
கங்காதேவி,
அந்த கங்காதேவியை இறக்கி விட்டு அவளோடு சரச சல்லாபமாக இருக்கலாம் என்று முடிவு செய்து விட்டாய்.
ஆமா உண்மை.
அதனால இனிமேல்
ஓடிவிடு ஓடிவிடு கங்காதேவி.
அவள் வரமாட்டாள், என்றும் பங்குனி சித்திரைக்குத்தான் வருவாள்.
ஏமா
அப்படியா?
கேனனை எப்படி கல்யாணம் பண்ண?
ம்
கேனனை எப்படி கல்யாணம் பண்ண?
ஏன் பண்ற, ஏன் சொல்ற?
ம் அதனாலே எப்படி?
அதனால என்னை எப்படி சாபம் கொடுக்கிறேன்? இதோ என்னை விட்டு பிரிந்து போகாமல் படிக்கு எந்நேரமும் நீங்க என் கூடவே இருக்கிற மாதிரி நான் சாபத்தை கொடுக்க போறேன்.
ஏ ஏ உன்னோடு நான் இருப்பதா?
ஆமா.
எப்படி? ஏ
அதாவது இந்த படியளக்கும் பரமசிவனாகப்பட்டவர் ஒரு பச்சிளம் குழந்தையாக பாலகனாக மாற கடவது என்று சாபத்தை கொடுக்க போறேன்.
ஏ குழந்தையாகவா?
ஆமா
என்னையா? கண்ணே தேவி, தெரிந்தோ தெரியாமலோ புரிந்ததோ புரியாமலோ உனக்கு நான் சாபத்தை நான் கொடுத்தேன்.
ஆமா, ஆ சரி, ஆ ஆ
இருந்தாலும் இந்த சிவபெருமானே ஒரு குழந்தையாக உருவத்தை மாற்றி விட்டால் இந்த உலகமே என்ன ஆவது?
ஆமா, முடியவே முடியாது.
கண்ணே
இந்த சிவபெருமான ஒரு பச்சிளம் குழந்தையாக மாற்றி அந்த பாலகனை என்னுடைய இடுப்புல எப்பயுமே நான் வச்சுக்கிட்டா நீங்க என்ன பிரிஞ்சு போவீங்களா?
ஏ ஏ ஏ ஆமா
பிரியவே மாட்டீங்க. எந்த நேரமும் நானும் உங்களோட இருப்பேன், நீங்களும் என்னோட இருப்பீங்க.
ஆமா.
ஏ தந்தே தந்தே சம தந்தே.
கண்ணே தேவி, கண்ணே வேணாம் தேவி.
தந்தே தந்தே தந்தே.
கங்காதேவி இது கட்டி கொடுக்கல அப்படி கங்காவும் நான் தான் தண்ணி கொடுக்குறது.
என்னப்பா இது?
ஆமாம், கங்கா தண்ணி ஆ அப்படின்னா
கையெடு. என்னப்பா கண்டால் மணிக்கு
எடு எடு எடு.
கங்காதேவி நான் தண்ணி கொடுக்க நான்
என்னப்பா இது கேட்க மாட்டீங்களா? யாரும் இது லோலம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
போ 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 சார், போ, ஓடு ஓடு ஓடு.
ஓடி போயிரு.
ஆ ஆ சரி சார்.
தண்ணி கொடுக்க கங்காதேவி நான் போய் ஆகணும்ல.
வனபத்திரகாளி, என்னுடைய வார்த்தை கேள்.
அதனால எப்படி
இந்த உலகமே எதுக்கில்லாமல் போய்விடும், நான் இல்லாமலே போய்விடும். நான் இந்த சிவபெருமான் குழந்தையாக உருவத்தை மாற்றிவிட்டால் இந்த உலகமே பசி பசி என்று மக்களெல்லாம் தவித்துக் கொண்டிருப்பார்கள்.
விட்டால் விடம் கொடுத்தா சாபம். ஆ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
வேணாம்
இந்த பரமசிவனாகப்பட்டவனை இப்பொழுது பத்திரகாளி சாபம் கொடுக்கிறான். பரமசிவனோ ஒரு பச்சிளம் குழந்தையாக மாறட்டும்.
வேணாம். ஐயோ ஐயோ.
சாபம்.
அம்மா, என்னம்மா குழந்தைய வச்சிருக்கிறீங்க?
நந்தீஸ்வரா, பார்த்தாயா என்னுடைய கணவர் எனக்கு எப்படி சாபம் கொடுத்தாரோ அது போல என்னுடைய கணவருக்கு நான் மறு சாபத்தை கொடுத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
என்னுடைய கணவர் என்னை பத்திரகாளியாக பார்வதியா இருக்குன்னு பத்திரகாளியா போன சாபத்தை கொடுத்தாரு.
ஆ சரி.
அதற்கு பதிலாக நான் பரமசிவனாக இருக்கக்கூடிய நீங்க ஒரு பச்சிளம் குழந்தையாக மாறி போங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவருக்கு நான் சாபம் கொடுத்து படியளக்கக்கூடிய சிவபெருமானாகப்பட்டவர் இப்பொழுது ஒரு பச்சை குழந்தையாக மாறிவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பார்,
ஆமா
பாத்தியா புலித்தோலு,
ஆமா, உன் கணவரையே நீங்க குழந்தைய மாத்திட்டீங்க.
பச்சிளம் குழந்தையாக மாற்றி.
ஏன் இப்படி மாத்துறீங்க? காரணம்?
எது காரணம்?
ஆ
என்னை ஒரு ஆண்டு காலம் பிரிந்து போய் என்று சொல்லி என்னை விலக்கி விட்டுட்டு தலையில் இருக்கிற அந்த கங்கா தேவியை கீழே இறக்கி விட்டு அவளோட ஒரு வருஷம் சந்தோஷமா இருப்பாரு.
ஆ ஆ ஆ ஆமா, ஓ, உங்க கூடவே தான் இருப்பாரு.
இனிமேல குழந்தையா மாத்திட்டு இல்ல, அவர் என்னை பிரிஞ்சு போக முடியுமா? நான் அவரோட இருப்பேன், அவரு என்னோட இருப்பாரு, ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம்.
ஆ சரி.
ஆனா சாபமும் பழிச்ச மாதிரி ஆயிரும்.
ஆஹா சரி.
அவர் எனக்கு கொடுத்த சாபமும் பழிச்சு போயிரும், நான் கொடுத்த சாபமும் அவருக்கு பழிச்சு போயிரும்.
ஆ ஆ
பாத்தியா என்னுடைய புருஷன் அவன் அழகா இருக்கிறான்னு பாத்தியா?
நல்லா தான் இருக்கிறாரு.
புலித்தோல் ஆடை ஆபரணம் எல்லாம் அப்படியே இருக்குது.
சரியம்மா சரியம்மா, இன்னொரு சந்தேகம்.
ஆ என்னப்பா?
ஒன்றும் இல்லை, அவருக்கு எல்லாம் படி அளக்கிற வேலை, அவரும் நீங்களும் சேர்ந்து.
ஆ ஆமா ஆமா ஆ
இப்பொழுது நீங்க இந்த உருவத்தில் இருக்கிறீங்க, அவரு வந்து குழந்தையாயிட்டாரு.
சரி. ஆமா ஆமா
ஜனங்களெல்லாம் பசி பண்ணி என்று அவதிப்படுவாங்க மக்கள் எல்லாம், அந்த உயிர் உயிரினங்கள் எல்லாம்.
ஆமாப்பா. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன வழி பண்ண போறீங்க?
ஆ ஆடா, இதை யோசிக்காமல் வந்து விட்டேனே கடவுளே.
ஆ அதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
இந்த பாரா உலகக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளக்கிற வேலை தான் என்னுடைய கணவன் சிவபெருமானுக்கு.
பலா போன பரமேஸ்வரா எங்களை வந்து பார்க்கலையே, எங்களுக்கு படி அளக்கலையே அப்படின்னு பல பேர் எத்தனை பேர் இது பண்ணுவாங்க, ஆ ஆ
ஆ ஆமா, பலவிதமாக பேசுவார்கள். அதனால இனிமேல் படிக்க நான் ஒரு முடிவு செய்து விட்டேன்.
எப்படி?
என்னுடைய கணவரோ குழந்தையாக மாறிவிட்டார், இவரால் படியளக்க முடியாது.
ஆ ஆ முடியாது.
அதனால பத்திரகாளியாக இருக்கக்கூடிய நான் இந்த பூலோகத்திற்கு படியளக்க வேண்டும்.
ஆ ஆ ஏம்மா, இந்த குழந்தைய தூக்கிட்டு எங்கே அலைவீங்க நீங்கள்?
அது மட்டும் இல்லாமல் இந்த காளியம்மனுடைய அவதாரத்தில் சென்றால் என்னால படியளக்க முடியாது.
ஆ ஆ சரி.
இந்த பத்திரகாளியாக இருக்கக்கூடிய நான் அன்னபூரணி அவதாரம் எடுக்க வேண்டும்.
ஆ ஓ, அன்னபூரணி.
அதனால இந்த ஓராண்டு காலத்திற்காக பத்திரகாளியாக இருக்கக்கூடிய நான் அன்னபூரணி அவதாரம் எடுத்து இந்த பூலோக மக்களுக்கு நான் படியளக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
அப்படி படியளப்பதாக இருந்தால் ஏப்பா நீ சொல்ற மாதிரி படியளக்கிறதுக்கு உயிரால் ஐம்பத்தாறு தேசம் போகணும், ஈரேழு பதினான்கு லோகத்திற்கு போக வேண்டும்.
ஆ ஆ எங்கே எங்கேயோ சுத்த வேண்டியது இருக்குது.
போவதாக இருந்தால் இந்த குழந்தைய வச்சுட்டு நான் படியளக்க முடியுமா?
எப்படி அம்மா முடியும்?
என்னப்பா இது அவசரப்பட்டு நான் இப்படி மாட்டிக்கிட்டேனே.
அதுதானே. இப்போ என்ன பண்ண போறீங்க? இந்த குழந்தைய தூக்கிட்டு நீங்கள் போய் படி அளக்க முடியுமா?
ஆ இப்படி செய்தால் என்ன?
என்ன?
என்னுடைய மகன் இருக்கிறார்கள் ரெண்டு பேரும், முருகனும் இருக்கிறான், விநாயகர் இருக்கிறான்.
யாரு? ஆ ஆ ஆ
இரண்டு பிள்ளைகளை வரவழைத்து யாரிடத்திலாவது இந்த குழந்தை இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லி இந்த குழந்தையை நம்ம ஒப்படைச்சிட்டு போகலாம்.
ஆ ஆ
அவங்க குழந்தையும் பார்க்க முடியாது, அவங்க பசங்க சின்ன பசங்க, அவங்களால பார்த்துக்க முடியாது.
ஆ விநாயகர் மூத்த புள்ள, அவர் அவர் பெருசு.
ஆமா ஆமா.
ஏதோ குழந்தைங்க ஒன்று ரெண்டு ஆச்சுன்னா திடீர்னு எந்திரிச்சு அவர் ஓட முடியாது, ஓடி வர முடியாது.
ஆமா ஆமா. சோறு கண்ட இடம் சொர்க்கம், தின்ன கண்ட இடம் தூக்கம்.
கொழுக்கட்டை கிடைச்சா போதும், தின்னுக்கிட்டு கிடப்பாரு.
ஆமா. அதனால அவன் திடீர்னு குழந்தை அழுதுனா கூட என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டான்.
ஆ ஆ
அதனால விநாயகர் வேண்டாம், முருகனை வரவழைத்து இந்த குழந்தையை இப்படியே குழ கை குழந்தையா கொடுக்க முடியாது, அதனால பார்க்க முடியாது.
ஆ சரி.
அதனால பண்டார பெட்டி என்று சொல்லக்கூடிய பண்டார பெட்டிக்குள்ள இந்த குழந்தையை அடைத்து ஒரு பொட்டியில போட்டு நல்லா கட்டி நான் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடலாமப்பா.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
நான் படி அளந்துட்டு வர்ற வரைக்கும் முருகனாகப்பட்டவன் இந்த இதை பார்த்துக்கிட்டோம் பார்த்துக்கிட்டோம்.
ஆ இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டோம். ஆஹா, குழந்தை சிரிச்சுக்கிட்டே இருக்குதும்மா.
சரி, அதனால இந்த எங்க
இதான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆளாதரா சாமி, இல்லை டெம்போ.
லாரிங்கிறான், டெம்போங்கிறான்.
அந்த ஐயப்பமாலம் போட்டு.